Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் வசனம் பதினான்கு. Ephesians chapter five verse fourteen. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வசனத்தை கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு பார்த்தோம்னா நமக்கு இன்னும் தெளிவா புரியும். இதுல முதலாவதாக என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு? தூங்குகிற நீ விழித்து. தூங்குகிற நீ விழித்துன்னு எதற்காக சொல்லப்பட்டிருக்கு? தூங்கும்போது நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. நம்ம நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல இருப்போம் இல்லையா? அப்படி தூங்குகிறது எதற்கு ஒப்பா இருக்குங்கிறத இன்னும் நம்ம விவரமா சில வசனங்களை வச்சு பார்ப்போம். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரத்துல ஆறாவது வசனமும் ஏழாவது வசனமும் பார்த்தோம்னா, ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்துக்கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள். அப்போ ராத்திரியில தான் தூங்குவாங்க. அந்த ராத்திரிங்கிறது எதை குறிப்பிடுது? அந்தகார இருளை. அந்தகார இருள் எதை குறிப்பிடுது? பாவத்தை. இந்த எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்திலே பதினொன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல். அப்போ இந்த அந்தகார கிரியைகளுக்கு உடன்படுறதான் அந்த தூக்கத்தை குறிப்பிடுகிறது. அதனால்தான் தூங்குகிற நீ விழித்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்க மாத்திரம் இல்ல, ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் எடுத்துட்டோம்னா, நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கேற்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களா இருங்கள். அப்போ பாவம் செய்யறது தான் அந்த தூங்குகிற அந்த அந்தகார இருளை இன்டைரக்டா குறிப்பிடுது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நீதிக்கேற்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களா இருங்கள். அதனால்தான் அடுத்தபடியா இந்த பதினாலாவது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு, மரித்தோரை விட்டு எழுந்திரு. இந்த மரித்தோரை விட்டு எழுந்திருன்னு எதனால குறிப்பிடப்பட்டிருக்கு? ரோமர் ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல பின்பாதி பார்த்தோம்னா, அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்தினா ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நாம என்ன பண்றோம்? நாமளும் நம்முடைய பாவ சரீரத்தை நம்ம அந்த சிலுவையில அவரோட கூட சேர்த்து அடக்கம் பண்றோம். அடக்கம் பண்ணப்படுறதோட நம்ம மரித்தவர்களாகிறோம், நம்ம பாவத்திற்கு மரித்தவர்களாகிறோம். அப்படி நம்ம மரித்தவர்களாகவே இருக்கக்கூடாது. நாம என்ன பண்ணணும்? உயிரோட எலும்ப பண்ணணும். நம்ம அப்படி உயிரோட எலும்ப பண்ணும் போதுதான் நாம அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியும். அதனால்தான் அந்த ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல பார்த்தபடி நீதிக்கேற்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களா இருங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம தெளிந்தவர்களா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நாம அந்த பாவத்திலிருந்து நம்ம எப்படி கிறிஸ்து உயிரோடு எழுந்தாரோ அந்தபடி நாமளும் உயிரோட எழும்பணும். அந்த உயிர்த்தெழும்புதல் நம்முடைய ஆவியில் இருக்கணும். ஏன்னா நம்முடைய பா நம்முடைய ஆத்மா பாவத்திற்கு மரித்திருந்தது. அது பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு அந்த ஆவியில உயிர்ப்பிக்கப்படும் போது நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி நாம் எல்லாருமே அவருடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளா மாறுகிறோம். அப்ப நம்ம பிரகாசமா தானே இருப்போம். வெளிச்சத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருத்தருமே அவரால வெளிச்சம் பெற்றவர்களா, அவருடைய வெளிச்சத்தை அநேகருக்கு பிரதிபலிக்கிறவர்களா இருப்போம். அதனால நாம அந்த பாவத்தை விட்டு எழுந்திருச்சு நம்ம தேவனுக்கேற்ற அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளா மாறணுங்கிறதுக்காக ஆண்டவர் இந்தப்படியான வசனங்கள் நம்மளுக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நாங்க உம்மை அறிந்து கொண்டு விசுவாசிகளான போதும் இந்த பாவத்தின் அந்தகார கிரியைகளுக்கு உட்பட்டவர்களாய் இன்னும் அந்த மரணத்திலே இருக்காம உம்மோடு கூட நாங்கள் உயிரோடு எழும்ப பண்ணுகிற விதத்துல எங்களுடைய ஆவிய உயிர்ப்பீங்க தகப்பனே. அப்படி உம்முடைய வார்த்தைகளால எங்களை நீதிக்கேற்றபடி விழித்திருக்க பண்ணி நாங்க எல்லாருமே உம்முடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளா மாறும்படியான கிருபையை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. அப்படி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொண்டு அநேகருக்கு உம்முடைய வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ண போகிற கிருபைக்காய் நன்றி தகப்பனே. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.